எடிட் தம்பி இன்னும் இல்லைப்பா பசிக்குது சாப்பிட போற நீ சாப்பிட்டே தம்பி என்ன சாப்பிட்ட குமார் தொடப்ப கட்ட பிஞ்சி போடு விளக்குமாறு மூஞ்சி ஆலையை பாரு குமார் கொமநாட்டி போய் தொடடா அந்த பக்கம் என் தமிழ் உங்கள் அம்மாவுக்கு கூப்பிட்ற போடடே போட வாயை கிளராறே இப்போ உங்கள் அம்மாவுக்கு கூப்பிட்டு போ வந்துட்டானு கலந்து ஏ போடா நான் போடா இப்போ வேலை இருந்தால் கொடுங்கல போடா ஆமாம் இருக்காது என்ன இப்போ தினகரன் என்னடா இப்போ அதுக்கு நீ என் சம்பாரிச்சு போடுற வேலையை போய் பாடுற போட உங்க அம்மா அனுப்புடா குமார் அப்படித்தான சாப்பிடுவேன் அப்படிதான் சாப்பிடுவேன் என்ன பண்ணுவாச ரொம்ப அதுக்கு குமார் இருக்கு ஏ தினகரன் என்ன அது உங்க அம்மா கிட்ட எதுவுமே கொடுறாப்போ பெத்து உன்னை எதுவுமே உங்க அம்மா கிட்ட கொடு இல்ல உனக்கு பொண்ணு போறப்ப அவகிட்ட கொடுப்போ கட்ட வேலை இல்லைடா உனக்கு வேலை வெங்காய வேலை இருந்தால் எப்படி யூடியூப் சேனல் வச்சுருக்க போல இருக்க குடுங்கி ஹாச ஹீசா சாசா என்ன பேர் அது போய் குடுங்கிற வேலையை போய் உங்க சேனல் டெவலப் பண்ற புடுங்கிற வேலையை மட்டும் பார்க்கும் எதுக்கு டைம் தேவையில்ல கமெண்ட் பண்ணிட்டு இருக்க கட்ட கே எஃப் தம்பி இங்க பேசுறப்பா ஆமாண்டா உனக்கு கொழுப்பு கொஞ்சம் எனக்கு அதிகம்டா ஆமா உனக்கு ரொம்ப கம்மி எனக்கு ரொம்ப ஜாஸ்தி ஹாய் பாலாஜி பிரதர் வணக்கம் மகி குட்டி குட் ஈவினிங் வணக்கம் சாப்பிட்டீங்களா என்ன ஸ்பெஷல் வீட்டில் கேஎஃப் என்ன சாப்பிட்டீங்க என்னமாயாது தெரியாதுரா உனக்கு விளக்குமார் உனக்கு எப்படி தெரியும் உனக்கு என்ன குழப்படாக்குறோம் அவன் கிடக்கிறான் ஃபேக் ஐடி பிரதர் ஃபேக் பிரதர் அவன் கிடக்கிறான் ஃபேக் ஐடி மூர்த்தி பிரதர் இவன் போடுற கமண்டை பாருங்க டென்ஷன் ஆக்குறானு நம்மள பிரதர் நான் சென்னை தான் பிரதர் நீங்கள் ஒரு ஹாய் ஜேபி வெல்கம் எடிட்டர் பாய் என்ன பண்ணி தொலை பாய் இவங்க மத்திரெல்லாம் லைவ் போட்டோம்னா வாயை வாடகைக்கு வாங்கி திட்டுறாங்க திட்ட வைக்கிறாங்க ஹாய் விஜயராஜ் திருநெல்வேலி ஓகே பிரதர் நான் சென்னை பிரதர் ட்ரை பண்ணுறேன் மூர்த்தி பிரதர் நான் ட்ரை பண்ணுறேன் என்ன சாப்பாடு நம்ம வீட்டில் ரசம் நீங்கள் என்ன சாப்பாடு வகைக்குட்டி என்ன சாப்பாடு கேஎஃப் பிரதர் வந்து வீட்டுக்கு போனால் தான் தெரியும் அவர் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சென்னையில சென்னையில வீட்டில் தான் சொல்லு பழகிட்டேன் அவங்க அப்படியே சொல்லிடுறேன் சென்னை தான் சென்னையில நம்ம தான்